தோழர் ஜவஹர் அலிக்கு வீர வணக்கம் தோழமை இயக்க தோழர்களுடன் ஒன்று சேர்ந்து ஜவரகர் அலி தோழரின் குடும்பத்தாருக்கு காந்தியவாதி சசிபெருமாள் ஆதரவு மது அளிப்பு போராளிகள் சார்பாக ஆறுதலையும் ஆதரவையும் பகிர்ந்து கொள்கிறேன் தொடர்ந்து இது போன்ற பொதுவிலைகள் சமூக போராளிகளுக்கும் சமூக ஆர்வலருக்கும் நடந்து கொண்டிருக்கிறது சமூக குற்றவாளிகளாலும் பயங்கரவாதத்தினாலும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது இது போன்ற சமூக செயல்பாட்டாளர்கள் பயன்படுவார்கள் பின்வாங்கிவிடுவார்கள் ஒடுக்கப்பட்டு வருவோம் என்று இந்த ஆட்சியாளர்களும் சமூக குற்றவாளிகளும் நம்மை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு இந்த சமூக அனைவரும் நடைபெறும் என்று பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கிறோம் இது போன்ற அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்பதை தெளிவுபடுத்தும் விதமாக தான் இந்த இடத்தில் நாங்கள் கூறியிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் தோழர்களை சமூக கட்சிகள் சரிவர செயல்பாடுகளால் தான் இது போன்ற சமூக போராளிகளும் சமூக இயக்கங்களும் நீதிக்கு வழி வருகிறார்கள் அது அடக்குமிதமாக செயல்படும் இது போன்ற அரசு பயங்கரவாதத்தை நாம் உட்கார்த்துக் கொண்டும் நாம் பார்த்து இருக்க முடியாது கடந்த காலங்களில் பலவித போராட்டங்களை முத்துக்குமரன் தோழையே பற்ற வைத்து பற்று வைத்தார்கள் மக்களிடம் எழுச்சியை ஏற்படுத்தினார்கள் உயிரை கொடுத்து ஈழ போராட்டம் ஆனால் இங்கு நடந்த ஒரு உயிர் படை என்பது இது சமூக குற்றவாளிகளாலும் அரச பயன்வாதத்தினாலும் நடத்தப்படுகிறது தொடர்ந்து நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது சமூக போராளிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் மது ஒழுப்பு போராளி காந்தியவாதி அன்றைய அதிமுக ஆட்சியரின் காவல்துறையின் அலட்சியத்தால் படுகொலை செய்யப்பட்டார் ஆனால் அவருடைய உயிர் தியாகத்தையும் அந்த கொள்கையும் அந்த நோக்கமும் மறைந்துவிடக் கூடாததற்காக தான் அவர் பெயரையே எங்களுடைய போராட்ட கோளுக்கு சூட்டி காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது அடுத்த போராடுங்கள் என்று இந்த போராட்டத்தை தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அதுபோல இங்கு கூடியிருக்கக்கூடிய தோழர்கள் நாம் இந்த குடும்பத்திற்கு ஆர்வராகவும் ஆதரவாகவும் வந்தது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இவருடைய தியாகத்தை நாம் அடுத்த தலைமுறைகளுக்கும் நாம் மக்களுக்கும் எடுத்து செல்ல வேண்டும் ஆதரவாகவும் அவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய பெரும் பங்களிப்பு செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு உணர்ந்து நாம் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் இன்னொரு காலங்களில் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்தால் நான் காந்தி எடுத்து அஹிம்சை எடுக்கவா பகத் சிங் எடுத்து ஆயுதத்தை எடுக்கவா என்பதை எதிராளிக்கு முடிவுக்கு விட்டுவிடுகிறேன் நன்றிகள் நன்றி